என் அன்பு தங்கமே, உனக்கான கடைசி கட்டம் இது. சர்வ நிச்சயமாக என்னுடைய நெற்றி பொட்டினை நீ சரியாக தொட்டாயானால் நாளைய விடியலில் உனக்கான ஒன்று நிச்சயமாக உன் கைகளை வந்து சேர்வதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன்னோடு எப்பொழுதும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம் நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் இந்த வராகி மட்டுமே அறிந்த உண்மை அல்லவா? உன்னை சுற்றிலும் எல்லா விஷயங்களையும் நான் கவனமாக கவனித்து கொண்டும் அதற்கான தீர்வுகளை உனக்கு தந்து கொண்டும் இருக்கும் இந்த நேரம் நாளைய விடியலில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும் என்றும் அதற்கு என் நெற்றி பொட்டை நீ தொட வேண்டும் என்றும் நான் சொல்லி இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற காரணம் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நம்மை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கி செல்லுதல் கூட ஒரு விதமான நாகரிகம் என்பதனை நீ மறக்காதே. இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு நமக்கான விஷயங்களை என்னவென்று உணர்ந்து கொண்டோமானால் இது என் நிலையிலும் நமக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கவலையோ குழப்பமோ நீ கலங்காதிரு. துணையாக யாருமே இல்லை என்றாலும் நீ தைரியமாக இரு. தாங்க முடியாத துன்பம் என்றாலும் தன்னம்பிக்கையோடு இரு. நிதானம் எப்பொழுதும் உனக்குள் இருக்கட்டும். நேரம் ஆக ஆக தெளிந்து நிற்கும் நீரைப் போல உன்னுடைய நிலைமை நிச்சயமாக சரியாகும். கவலைப்படாதே, பக்தியோடு இரு. எப்பொழுதும் இந்த வராகி என்னை நினைத்து கொண்டிரு. இப்பொழுது உண்மையாகவே என் வாக்கு உன் செவிகளுக்கு சேர்கிறது என்றால் இன்று எனக்கு வஜ்ரகோஷம் என்று பதிவிடு. அம்மா புரிந்து கொள்வேன் என் பிள்ளை எந்த அளவிற்கு அன்போடு என்னை தேடி வந்திருக்கிறாய் என்று. நேற்று நடந்த விஷயத்தை கடந்து செல். இன்று நடந்ததை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்று சொல்லி நீ கற்றுக்கொள். நாளை நடப்பதை என்னவென்று எதிர்கொள். நிச்சயமாக உனக்கு சரியாக எல்லாமும் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நிச்சயமாக எல்லா விஷயங்களும் கவனமாக நடப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு எல்லாமும் சரியாக கிடைக்கும் பொழுது இந்த இடத்தில் இருந்து நீ பெறக்கூடிய வெற்றி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் உனக்கு நான் இருக்கும் பொழுது இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு எதையும் தரும் பொழுது இவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய மகிழ்ச்சி, உனக்கு எல்லா நிலையிலும் இருந்து உனக்கு தரக்கூடிய சந்தோஷத்தை உறுதிப்படுத்தும் என்பதுதானே உண்மை. அனுபவம் என்பது வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற தவறுகளை திருத்திக் கொள்வதற்காகத்தான். ஆணவம் என்பது தவறுகளை எப்பொழுதும் நியாயப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆணவம் நிச்சயமாக உன்னை வாழ விடாது. அனுபவம் ஒருபோதும் உன்னை வீழ விடாது. எப்படி இருக்கக்கூடாது என்று நீ எப்பொழுதும் கெட்டது செய்பவர்களிடத்திலிருந்தும் எப்படி வாழ வேண்டும் என்று நல்லவர்களிடம் இருந்தும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்படியானால் எல்லோரிடமிருந்தும் ஏதாவது ஒன்றை நாம் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். எல்லோரிடமும் இருந்தும் ஏதாவது ஒன்றை நாம் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் அல்லவா? அதனால் எதையுமே எண்ணி கலங்காமல், எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருந்தாமல், இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டால் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போவதை நீ என்னாலும் தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் என்னவெல்லாம் கொடுக்கிறேன் என்பது உன் மனதிற்குள் முதலில் புரிதலில் இருக்கட்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் தருகிறேன் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து தருகின்றேனோ அதையெல்லாமும் நான் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளில் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வெற்றியையும் நான் உனக்கு எப்பொழுதுமே நிறைவாக கொடுத்துவிட தயாராக இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி விடியலில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்று சொல்கிறாள். இப்பொழுதே அதை நடத்த வேண்டியது தானே, ஏன் விடியும் வரையிலும் நாம் காத்திருக்க வேண்டுமா என்று நிச்சயமாக என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? அம்மாவிற்கு தெரியும் எப்பொழுது எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று. அம்மாவிற்கு புரியும் எப்பொழுது எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று. அதனால் எதையுமே என் பிள்ளை நான் கொடுக்கவில்லை என்னும் பொழுது நீ கலக்கம் கொள்ளாதே. அதை நான் உனக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இதுவெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நடத்தும். இது எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகள் வருவதாக நீ நினைத்து கலங்குகிறாயோ அந்த இடத்தில் எல்லாம் என் பிள்ளை வெற்றியின் உச்சத்தை நீ காண வேண்டிய நேரம். அந்த இடத்தில் எல்லாம் வெற்றி என்றால் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி அத்தனையிலும் உனக்கு மகிழ்ச்சியும் பேரானந்தங்களும் கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களை நீ ஒரு பொழுதிலும் விட்டுவிடாதே. உன்னை நான் சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை எந்த இடத்திலும் நான் கலங்காமல் காத்து நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு அத்தனையிலும் மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கப் போவதை என் பிள்ளை தொடர்ந்து நீ உணர்ந்து கொள்வாய். அம்மாவின் அன்பிற்கு ஈடு இணை ஏதும் உண்டோ? இந்த வராகியினுடைய அன்பு உன்னை எப்பொழுதுமே கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி நினைத்த மாத்திரத்தில் உனக்கு நிச்சயமாக நினைத்த பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எத்தனையோ முறை நாம் எத்தனையோ விஷயங்களை தாண்டி உனக்கு ஏதாவது ஒன்றை சொல்லிக் கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் அத்தனையிலும் இருந்து நீ உன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அத்தனையிலும் இருந்து எப்படியெல்லாம் உன் வெற்றியை நீ உறுதிப்படுத்துகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இனி உனக்கு கலக்கங்கள் வந்துவிடாமல் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கும்படி நான் எப்பொழுதுமே உன்னோடு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை புரிந்து கொள். வராகி சொன்ன சொல் மீற மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நான் நினைத்த விஷயத்திலிருந்து தவறிவிட மாட்டேன். காலம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லாமும் நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும், எப்பொழுதும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எந்த இடத்திலும் உன்னை கலங்க விடுவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விடுவதில்லை. என்னாலும் உனக்கு நான் எல்லாவற்றையும் தருகின்ற பொழுது என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை நான் காண்கின்றேன். உன் மனதிற்குள் இருக்கின்ற மகிழ்ச்சியை நான் என்னவென்று காண்கின்றேன். இந்த மகிழ்ச்சி ஒன்றே போதுமல்லவா என் குழந்தையை? இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டு உன் நிம்மதியை தொலைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை.
இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தாதே. வேண்டியதை எல்லாம் அம்மா முன்னின்று தருவேன். விடியும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையை வெற்றியை கொடுக்கும் என்றால் அதை ஒருபொழுதும் என் குழந்தை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நீ விரும்பிய மாற்றங்கள் உனக்கு நிச்சயமாக அதிசயத்தை நிகழ்த்தாமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்றும் என்றென்றும் அம்மாவின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். எப்பொழுதும் உனக்கு வெற்றிகளை நான் கொடுப்பதை நீ எந்த சூழ்நிலையிலும் புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. என்றைக்கும் நான் இருக்கும் பொழுது உனக்கு கவலைகள் இல்லை அல்லவா? என்றும் நான் உன் வாழ்க்கையில் உன்னை தொடரும் பொழுது உனக்கு வேதனைகள் இல்லை அல்லவா? என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.